நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். பொய் என்ற கவசம் தன்னை காக்கும் என நம்புகின்றனர். அதை உண்மை எனும் அஸ்திரம் உடைத்தெறியும் என்பதை மறந்து. இழப்பை எண்ணி கலங்காதே, இழந்தால்தான் ஒன்றை பெற வேண்டும் என்பதுதான் நியதி. குற்றம் சொல்ல ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான், அன்பு, அன்பு மட்டும்தான். உறவென நினைத்தவர்களும் உடனிருப்பதில்லை அவர்களுக்கான நிலை வந்து உடன். ஆகையால் நாம் நிலை எதுவென்று அறிந்து செயல்படுவோம். உன் அன்பினை மதிப்பவரிடம் அன்பாக இரு. எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு கொடுக்காதே. உன் அன்பினை மதிக்காது விலகிச் சென்றவரை என்றும் தேடி அலையாதே, நினைவில் கூட நினைக்காதே. நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. எப்படி வாழ்வான் பார்க்கலாம் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். நம் வாழ்வில் குறுக்கிடும் ஒவ்வொரு சம்பவமும் நமக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது. உங்களிடம் இல்லாதவற்றை நினைத்து கவலை கொள்வதை விடுத்து கிடைத்தவற்றை வைத்து பெருமை கொண்டால் உங்கள் வாழ்வு சிறப்பானதாக இருக்கும். செயலை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, பலனில் ஒருபோதும் இல்லை. பலன் என்பது இல்லவே இல்லை என்ற எண்ணிக்கொள். பலனின் மீது ஆசை கூட வைக்காதே. செயல் செய்வதில் நம்பிக்கையின்மை இருக்கக்கூடாது. காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் தான் கொண்ட லட்சியத்தை மட்டும் மாற்றக்கூடாது. மூன்று குணங்களால் ஆன வஸ்துக்களால் இவ்வுலகமெல்லாம் மயங்கி போய் உள்ளதால் இவைகளுக்கு மேலாகிய என்னை இறைவனை அறிகிறதில்லை.